எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு, ସମସ୍ତେ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। வீட்டில் இருக்கிற மாதிரி, வீட்டில் இருந்தே ஜாப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் வந்து இது நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ் தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு படிப்பறிவு இருக்கிற மாதிரி தேவையில்லை. ஏன்னா அதில் வந்து முதலீடு போட வேண்டியதும் இல்லை. நீங்கள் வந்து அதில் போய் சேர்ந்தாவே அவங்க வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்கை தருவாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல்ல சொல்கிறேன், 18 வயசுக்கு மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும். அதுக்கப்புறம் படிப்பறிவு இதில் எதுவும் தேவை இருக்காது. திருப்பி நம்ம வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி எதுவும் இருக்காது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். சப்போஸ் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கணேசர் சதுர்த்தி முடிஞ்சிடுச்சு. பட் இந்த ஒரு 5 நாள் வச்சு, 9 நாள் வச்சு கடவுளை வந்து தண்ணியில் கரைப்பாங்கல்ல, இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. பட் இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே பார்க்குறது. ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது. எனக்கே பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா அது வந்து எதிர்பார்க்கல நான் இவ்வளோ இது வந்து இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லேடிஸு ஜென்ஸு சேர்த்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் திருநங்கைகள் கூட வந்திருந்தாங்க இங்கே வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக நான் இங்கே பார்க்குறேன். ஸோ அதனால தான். விநாயகர் சதுர்த்தியில் இந்த அளவுக்கு வந்து பண்ணுவாங்களா அப்படின்னா கிடையாது தான். ஏன்னா இங்கே வந்து டிஜே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது டிஜேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒடிசாவில் வந்து ட்ரம்ஸ்க்கு வந்து டிஜேன்னு சொல்லுவாங்க. கலர் கலராக இருக்கும். அதில் வந்து ஸ்ப்ரே மாதிரி இருக்கும், மழை வர்ற மாதிரி தண்ணி எல்லாமே போட்டிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது கூட, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Mummy, mummy, Balino.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், திருநங்கைகள் போயிட்டுருக்காங்க. இங்கே ஒரு ஆள், திருப்பி பின்னாடி வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னோட மாமியாரோட மாமியார் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு ட்ரம்ஸு, அதை கேட்டிருந்தீங்க. அதை நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இடையில வந்தாங்க பாருங்கள். அந்த முக்காடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் மாமியாரோட மாமியார். எனக்கு பாட்டி முறை வேணும். ஒழுங்காக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே நான் காட்டினது கிடையாது. அவங்க வீடியோக்கும் அதிகமாக அந்த அளவுக்கு வரவும் மாட்டாங்க. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தான் பார்த்தேன். அதுவும் ஓரளவுக்கு தான் நான் கிளியராக எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்பாவும் இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க டான்ஸ் பண்ணுறதுக்காக. சரியான ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே ஒரு மாதிரி செம்ம இது. இங்கே பாருங்கள், இன்னொரு திருநங்கைகள் அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் பொண்ணுங்க எல்லாமே வந்து இங்கே நின்றுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. அந்த திருநங்கைங்க கூட அந்த அக்கா கூட எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி இங்கே வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இவங்கள வந்து கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் இந்த கலர் கலர் லைட்ஸ் எல்லாமே வரும் பார்த்தீங்களா, இதுதான் டிஜேன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பொண்ணுங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. ஐயோ பொண்ணுங்க வேறு இருக்காங்களே, அவங்க முன்னாடி எப்படி டான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தள்ளிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க வந்து அந்த சைடு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இதுதான் டிஜே பார்த்தீங்களா, இதுதான் பின்னாடி இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் செம்மையாக இருக்கும் பார்க்கும்போது. ஆனால் நைட் டைமில் வந்து சூப்பராக இருக்கும். டே டைமில் வந்து இந்த அளவுக்கு கிளியராக நைட் டைமில் தெரிஞ்ச மாதிரி தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் வண்டி வந்து டே டைமில் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும் இது இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டில் வந்து சுத்தமாக தெரியாது, வண்டியா இது என்னன்னே தெரியாத அளவுக்கு ஆகிடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த டிஜே அப்படின்றது. அந்த அளவுக்கு ஒரு சவுண்டு. இங்கே பாருங்கள் பசங்க எல்லாமே எப்படி சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. பொண்ணுங்க எல்லாமே தோத்திட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. இங்கே பாருங்கள் மழை வர்ற மாதிரி அந்த ஸ்ப்ரே, ஒயிட் ஸ்ப்ரே அடிப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே அடிச்சுட்டு தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அங்கிள் வந்து போயிட்டு பொண்ணுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நீங்கள் வாங்கம்மா, நான் அவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு சைடில் இருந்தேன், நீ இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தள்ளினாலுமே அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை யார் பேச்சும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்தாங்க, தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா ரொம்ப டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா, நல்லா டான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எவ்வளோ நேரமும். இவ்வளோ தான் வீடியோ.
இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, பாய் எல்லாருக்கும்.